ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உனக்கு இருக்கும் கவலை எந்த சூழ்நிலையிலும் இப்படியே இருந்து விடுவோமோ என்ற எண்ணத்தோடு நீ வாழ்வது போல் இருக்கிறது. கவலை என்றால் ஒருவன் கவலையிலேயே வாழ்ந்து விடுவான் என்று ஏன் நினைக்கிறாய்? அது எப்படி உனக்கு வந்தது? நன்றாக யோசித்துப் பார். கவலைப்பட்டவன் கவலைப்பட்டே கிடப்பது கிடையாது. அவனுக்கென்று ஒரு நல்ல நேரம் வரும். அதுபோல் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தாலும் ஒரு நேரத்தில் அவர்களுக்கும் சோகம் வரும். இது பூமியில் படைத்த ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளது. எதுவுமே வாழ்க்கையில் நிரந்தரம் கிடையாது. அதனால் நீ எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இப்பொழுது நீ மிகவும் வருத்தமான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த வருத்தமானது உனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், நம் வாழ்க்கை மட்டும்தான் இப்படியோ, யாராவது தெருவில் போனால் அவர்களெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்களோ, நாம் மட்டும் கஷ்டப்படுகிறோமோ என்றெல்லாம் உன்னை நினைக்க தோன்றுகிறது. நிச்சயமாக சொல்கிறேன், ஒருவர் தெருவில் நடந்து போனாலோ அல்லது எங்காவது நடந்து சென்று கொண்டிருந்தாலோ அவர்களுக்கு கவலை இல்லை என்று நினைத்து விடாதே. அவர்களுக்கும் துன்பங்களும் சந்தோஷங்களும் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் ஒவ்வொரு தெருவிலும் ரோட்டிலும் காட்டிக்கொண்டு போக மாட்டார்கள். அவர்களுக்குள் மனக்குமுறல்கள் இருக்கத்தான் செய்யும். அதுபோல் உனக்கு இருக்கும் இந்த துன்பங்களும் நிரந்தரமானது கிடையாது. அதை மனதில் வைத்துக்கொள். ஒவ்வொரு மனிதனுக்கும் கவலை என்று வரும் பொழுது கவலைப்பட்டு கொண்டே இருந்துவிட்டால் வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லாமல் ஆகிவிடும். ஒன்றை தெரிந்து கொள். ஒரு செயலானது இப்பொழுது கவலை என்று வைத்து கொண்டால் கவலைக்குள்ளேயே போய்விடக்கூடாது. எல்லோரையும் வெறுப்பது போலும் எல்லோரிடமும் ஆத்திரமாக பேசுவது போலும் சிடுசிடுவென்று கூறுவது போலும் இருக்கக்கூடாது. கவலை என்ற ஒன்று உனக்கு மற்றவர்களிடம் பேசும்போது அது உன்னுடைய கவலையை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் அவர்களுக்கு மேல் நீ திணிப்பது தேவையில்லாத ஒரு விஷயமாக மாறி திரும்பவும் உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை இழக்க வைக்கும், பகையை உண்டு பண்ணும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷம் என்று வந்தால் நமக்குள் எப்படி வைத்து கொள்கிறோமோ, யாரிடமும் காட்டிக்கொள்ளாமல் அவர்களுக்கு தெரிந்து விடுமோ, இவர்களுக்கு தெரிந்து விடுமோ, இது வாங்கியது தெரிய வேண்டியதில்லை, அப்படியெல்லாம் நாம் மறைத்து வைக்கிறோமோ அது போலவே கவலையும் வைத்து கொள்ள வேண்டும். நீ மிகவும் சோகமான நிலையில் இருக்கும் பொழுது உன்னிடம் யாராவது வந்து பேசினால் நீ எப்பொழுதும் எப்படி பேசுவாயோ அமைதியாக அதே போல் பேச கற்றுக்கொள். அதை விட்டுவிட்டு அவர்களிடம் சிடுசிடுவென்று விழுந்தால் உன்னுடைய கவலைகளை அவர்கள் சுமக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது சொல்லு? அதனால் உனக்குள் இருக்கும் கவலையை உனக்குள் சுமப்பதாகவே இருக்கட்டும். மற்றவர்கள் மேல் தேவையில்லாமல் திணிக்க வேண்டாம். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொருவர் அதை போல் செய்தால் நீ தேவையில்லாமல் அதை சுமக்க முடியுமா? அதுபோல்தான் நாம் கவலையாக இருக்கும் பொழுதும் என்று நினைத்துக்கொள்.
உனக்குள் இருக்கும் இந்த கவலையானது நீ என்றுமே நிரந்தரம் என்று நினைத்து உன்னை நீயே வாட்டி வதைத்து கொள்ளாதே. உனக்கு நல்ல நேரம் கிடைக்கும் பொழுது அந்த கவலைகள் எல்லாம் மறந்துவிடும். ஒன்றை தெரிந்து கொள், கவலை என்றால் உடனே நாம் இதோடு முடிந்துவிட்டோம், இதுதான் நம் வாழ்க்கையில் நிரந்தரம், இதுதான் என்று யாரையாவது யாரால் நமக்கு இந்த கவலை வந்ததோ அவர்கள் மேல் கோபமாக கொள்வதும், அவர்களை பார்த்தாலே வார்த்தைகளால் நெருப்பை அள்ளி வீசுவதுமாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் அது மறக்க வேண்டிய சூழ்நிலை. மறந்து நிச்சயமாக நல்ல விதமான வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விட வேண்டும். இல்லையென்றால் ஒரு மனிதன் எப்பொழுதுமே தேவையில்லாத சிந்தனைகளை யோசிப்பதாக ஆகி மற்ற எதையுமே சிந்திக்க முடியாமல் ஆகிவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் சிந்திப்பதற்கு எவ்வளவோ இருக்கும் பொழுது நீ ஒரே ஒரு பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு அலைந்து உனக்குள்ளே நீ புதைத்து கொண்டால் தேவையில்லாத கவலைகள் வரதான் செய்யும். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய கவலைகள் மட்டும் உலகத்தில் எல்லா கவலைகளும் இருந்துவிடும் என்று மட்டும் நினைக்காதே. அனைத்து கவலைகளுமே ஒரு நேரத்தில் ஓடிவிடும். யார் யாருக்கு என்ன கவலை வந்ததோ அதெல்லாம் ஒரு நிமிஷத்தில் ஒரு நொடியில் அது எல்லாம் அகலக்கூடியதுதான். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் நடக்கும்போது மிகவும் கஷ்டமாகவும் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையாகவும் இருக்கத்தான் செய்யும். யாருடனும் சேர்ந்து ஒரு சந்தோஷமாக கூட பேச முடியாமல் ஒரு கவலையாக இருப்பது போல்தான் இருக்கும். இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் உன்னுடைய கவலைகளை உனக்குள் வைத்து நீ சிரிக்கும் பொழுது மற்றவர்களும் சந்தோஷமாக இருந்து நீயும் அங்கு சந்தோஷமாக இருப்பாய். ஏனென்றால் உன் சோகங்கள் அந்த இடத்தில் மறைந்துவிடும். உன்னுடைய சிரிப்பு ஒளிதான் உனக்கு காதில் கேட்கும். இப்படியும் ஒரு வாழ்க்கை இருக்கிறதா என்று நீயே உன்னை ரசித்து கொண்டு தட்டி கொடுத்து கொள்வாய். ஏனென்றால் அப்பொழுது உனக்கு கவலை என்று ஒன்று இருக்காது, மறந்துவிடும். பிறகு அந்த அவர்கள் அகன்ற பிறகு உனக்கு அந்த சோகங்கள் வரும். இருந்தாலும் கூட உன்னால் சிறிது நேரமாவது சந்தோஷமாக சிரித்து மகிழ முடிந்ததே என்று நீ சந்தோஷப்படுவாய். அது உன் வாழ்க்கைக்கும் உன்னுடைய உடல் ரீதியான வாழ்க்கைக்கும் மிகவும் சந்தோஷமாக அமையும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதை விட்டுவிட்டு எப்பொழுதுமே கவலையோடு நீ அலைந்து கொண்டிருந்தால் உன்னிடம் பேச வருபவர்களும் பயப்படுவார்கள், சிந்திப்பார்கள். இவர்கள் என்ன சூழ்நிலையில் இருக்கிறார்களோ, நம்மிடம் சாதாரணமாக பேசுவார்களா அல்லது ஏதாவது நம்மை திட்டி விடுவார்களா என்று யோசிப்பார்கள். அதை போலெல்லாம் நீ செய்து விடாதே. உனக்குள் இருக்கும் அந்த தேவையில்லாத எண்ணங்களை வெளியாக்கிவிடு. ஒரு நாளும் உன்னை விட்டு இந்த வாராகி அகலாமல் காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கையோடு இருந்து பார். உன்னுடைய கவலைகள் எல்லாம் விலகி ஓடிவிடும். எந்த கவலையும் வாழ்க்கையும் நிரந்தரம் இல்லை. வாழ்க்கையே அவன் பல வருடங்கள் வாழ்ந்தாலும் நிரந்தரம் இல்லாமல் தானே போகிறது. பிறகு சிறிது காலம் இருக்கும் கவலை மட்டும் நிரந்தரம் என்று எப்படி சொல்கிறாய்? ஒருவன் எத்தனை ஆயுள் காலம் வாழ்ந்தாலும் அவனுக்கு இந்த பூமி சொந்தமில்லை என்று தெரியும். ஆனாலும் அவன் சந்தோஷமாக வாழ்கிறான். அதுபோலதான் நீ இந்த உலகத்தில் இன்பங்கள் மட்டுமே வேண்டும் என்று நினைத்தால் அது வாழ்க்கையாக வந்துவிடாது. துன்பங்கள் சிறிது சிறிது வந்து போகத்தான் செய்யும். அதனால் அதையெல்லாம் மறந்துவிட்டு உன் வாழ்க்கைக்கு சந்தோஷமான நாளை எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. உன் வாழ்க்கை மிகவும் அழகானதாக இருக்கும். சந்தோஷமாக இருப்பாய். எல்லா துக்கங்களையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. உன்னுடைய அனைத்தையும் சுமக்க இந்த வாராகி இருக்கிறேன். என்றுமே மறந்து விடாதே. இந்த வாராகியை நம்பி நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் உனக்கு சந்தோஷத்தை தான் தரும். எந்த சூழ்நிலையிலும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. நீ ரசித்து வாழ கற்றுக்கொள். உனக்கு துணை இருக்க இந்த வாராகி இருக்கிறேன். என்றுமே வாராகி உனக்கு துணை இருப்பேன். பிறகு நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. ஏனென்றால் உன்னை பாதுகாப்பதுதான் என் வேலை. உனக்கான நல்ல விஷயத்தை நான் எடுத்து தருவேன். உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு நான் என்னென்ன உதவிகள் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்வேன். அதனால் நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உன்னுடைய கவலைகளை தூக்கி எறிந்துவிடு. நான் இருக்கிறேன் உனக்காக. இந்த வாராகி இருக்கிறேன் என்று நினைத்து சந்தோஷமாக வாழ். உன் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு இந்த வாராகி ஆசீர்வதிக்கிறேன். ஜெய் வாராகி.